2025 சிம்மராசி நேயர்களுக்கு பலவித அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான காலம் பிறக்கப் போகிறது. என்னடா திடீர்னு அஷ்டமச்சனி, கண்டராகு, குரு பலங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படி இப்படின்னீங்க. திடீர்னு எப்படிங்க எனக்கு சிம்மராசிக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு உங்கள் மனசில் படும். எப்பயுமே ஒரு குழப்பம் இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். எதிர்ப்புகள் இருந்தால் தான் அதை தாண்டி வரக்கூடிய அமைப்புங்கிறது எல்லாருக்கும் தோணும். அப்படி ஒரு சூழ்நிலையை கொடுக்கறதான் இப்போ சிம்மராசிக்கு வரக்கூடிய அஷ்டமச்சனி. நம்மளை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி தொல்லை கொடுத்து முன்னேற விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்னா தான் முண்டி அடித்து முன்னேறணும்னு தோணும். அதுக்கு பேர் தான் அஷ்டமச்சனி. உங்களுக்குள்ளே இருக்க ஒரு திறமையை நீங்கள் கஷ்டப்படும் போது தான் தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா வேறு வழியே இல்லை, முன்னேறி ஆகணுங்கிற ஒரு வேகம் கிளம்பும். அந்த வேகத்தை கிளப்பி விடுற வேலை தான் சனி பகவான் உங்களுக்கு செய்ய போகிறார். அதனால் அஷ்டமச்சனின்னா இதோட ஒரு பாம்பு போட்டு சிம்மராசிக்காரங்களாம் கொன்னுட்டாங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை. சிம்மராசிக்காரங்களுக்கு இது நல்ல பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை உங்களுக்கு பதிவு பண்ணுறது தான். ஏன்னா சிம்மராசினாவே முன்கோவப்பட்டு கிடைக்க வேண்டியதை தட்டி போயிடுவாங்க. அவசர புத்தி, அவசர அவசரமாக எல்லா விஷயத்தையும் செய்கிறது, நாளைக்கே நடக்கணுங்கிற எண்ணம், இதெல்லாம் நிறுத்தி பொறுமையாக தான் எல்லாம் நடக்கும், நீ பொறுமையாக தான் இருந்தாகணும், வேறு வழியே இல்லைன்னா அமைதியாக இருந்தானே ஆகணும். அப்படி ஒரு சூழ்நிலையை கொடுக்குறது தான் அஷ்டமச்சனி. அகப்பட்டவனுக்கு அஷ்டமச்சனினா நம்மளாக போய் மாட்டிக்கிறது தான். அப்போ வாயினாலேயோ அல்லது நம்ம யார்கிட்டயாவது பணத்தை கொடுத்தோ லாக் ஆயிரும். அதனால் முதல்ல பொறுமையாக இருக்கிறதுக்கு கற்றுக்கக்கூடிய ட்ரைனிங் பீரியடாக அஷ்டமச்சனி இருக்கும். அதனால் கெடுதல்லாம் கிடையாது, உங்களை திருத்திக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. அடுத்ததாக கண்டராகு. கண்டராகுங்கிறது உடல்நிலை தொந்தரவுகளை ஏற்படுத்துறது, கணவன் மனைவி இடையில பிரச்சனை பிரிவுகளை கொடுக்கறது, தேவையில்லாத வாக்குவாதத்தை கொடுக்கறது. சண்டை போட்டால் தான் புருஷன் பொண்டாட்டி, சும்மா இருந்தால் அது புருஷன் பொண்டாட்டி கிடையாது. அதனால் நம்ம மேலே இருக்க அன்பு வெளியே தெரியக்கூடிய காலகட்டமாக அஷ்டம ராகு கண்டராகு உங்களுக்கு கொடுக்க போகிறார். அப்போ கண்டராகு, அஷ்டம சனி, அடுத்ததாக குரு உங்களுக்கு அதியோக பலன்களை தரப்போகிறார், லாபம். அப்போ மறைமுகமாக இருக்கிறதுலேருந்து லாபம், பிரச்சனைகள்லேருந்து ஒரு பெரிய விடுபடக்கூடிய நேரம், லாபம். கோர்ட்டு கேஸ் இருந்தால் அதிலேருந்து மீண்டு வரக்கூடிய யோகம். குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை இருக்கா, அதுலேருந்து தப்பிச்சு வரக்கூடிய யோகம். அல்லது டைவர்ஸ் வாங்கினா நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னா டைவர்ஸ் கிடைக்கக்கூடிய நேரம். இப்படி உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எண்ணிய காரியங்கள் கைகூடுறதுக்கு குரு பகவான் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுவார்.
சனி மந்தத்தையும் ராகு வந்து திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார். இது எல்லாமே உங்கள் லைஃப்பில் ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். திடீர் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டங்கிறது கிடைக்கும். லாட்டரி சீட்டு யோகம், ஏங்க லாட்ரிலையாவது பணம் கிடைக்குமான்னு அதில் தேடுறேங்க அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் ஒரு முறை மட்டும்தான் கரெக்டாக கிடைக்கும். கிடைச்சோன்னே அதை சேர்த்து வைக்கணும். ஒரு 20,000 ரூபா கிடைக்குன்னா 20,000 ரூபாய்க்கு நான் லாட்ரி சீட்டு வாங்கினா ஏமாந்து தான் போகணும். அதனால் 1 லட்ச ரூபா கிடைக்குதா அதை அப்படியே சேவ் பண்ணிவிட்டு இவ்வளோ தான் கடவுள் கொடுத்துருக்காருன்னா ஒன் டைம் செட்டில்மெண்ட்டு, பெரிய அமௌண்ட் என்ன கிடைக்குதோ அது கிடைக்கும். 1 லட்சம் கிடச்சிருச்சு, 1 கோடிக்கு நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு போனோம்னா 1 லட்சமும் காணாமல் போயிடும். அதனால் அமௌண்ட்டை வந்து எது கொடுக்குறாரோ அதை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு லாட்ரி சீட்டு வாங்கணும்னா அதில் யோகம் தரக்கூடிய எண் அப்படின்னா 1ஆம் நம்பரு, 5ஆம் நம்பர், இந்த 2 எண்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்கன்னா ஒரு பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணலாம். அடுத்து 6ஆம் நம்பரு, 8ஆம் நம்பர் ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். இந்த எண்கள்லாம் எடுத்து நீங்கள் லாட்ரி யோகத்தை பெறுங்க. அடுத்ததாக திடீர் அதிர்ஷ்டங்கிறது எப்படி? நம்ம செய்கிற செயல் வந்து பெரிய வெற்றி பெற்று நமக்கு திடீர் பண வரவை ஏற்படுத்தும். அப்படி ஒரு அதிர்ஷ்ட யோகம் உங்களுக்கு காத்திருக்கு.